பிளாகண்ட் வீட் நேர்களுக்கு வணக்கம் நிகழ்ச்சியில் பத்திரிகையாளர் சுபீர் இணைகிறார் வணக்கம் சார் வணக்கம் இயக்குனர் கார்த்திக் சுப்ராஜ் ஒரு ஆதங்கத்தோடு பேசியிருக்கிறார் அதாவது திரைப்படங்களில் நீங்கள் புகையை பிடிக்கும் காட்சி இருக்குது மது அருந்தும் காட்சி இருக்குது அதெல்லாம் குறித்து விமர்சனம் பண்ணுறீங்க சரி அதெல்லாம் செய்யுங்க ஆனால் படத்தை பாய் பார்க்காதீங்கன்னு சொல்கிறதுக்கு எதுக்கு நீங்கள் அதை தடுக்கிற வேலையை செய்கிறீங்க அப்படின்றது யார் மேலே இவ்வளவு கோபத்தோட ஒரு பேசுகிறார் வெளிப்பட சமீப காலம் விமர்சனங்கள் விமர்சகர்கள் பண்றாங்க இல்லையா அவங்களை நோக்கி தான் அந்த கேள்வி வச்சிருக்கிறேன் நீங்க வந்து படம் பார்க்காதீங்க படம் முக்க நீங்க எப்படி சொல்லுவீங்க இரநூறுவா கொடுத்து படம் பார்த்தா ஒவ்வொருத்தவருக்கும் ஒரு படத்தை விமர்சனம் பண்ணுவதற்கு முடிவு உரிமை இருக்கு அது ஒரு பொது வெடிக்கு வந்துருச்சு பப்ளிக் ப்ராப்பர்ட்டி ஆயிருச்சு அதை விமர்சனம் பண்ணுங்க சட்டையோ ஐநூறுபாய்க்கு வாங்குறீங்க சட்டை நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படிங்கிறத உங்களால் சொல்ல முடியும் விமர்சனம் பண்ண முடியும் தெரிஞ்ச நாலு பேருக்கு சொல்லுவீங்க சொல்லவே கூடாது அமைதியாக இருந்துக்கணுங்கிற என்ன அர்த்தம் விமர்சனத்தை முதல்ல ஏற்றுக்கணும் இப்போ எல்லா இயக்குநர்களும் படைப்பாடிகள் என்ன சொல்கிறாங்க விமர்சகர்னால்தான் படம் ஓடல அப்படின்னு ஒரு தப்பான ஒரு கான்செப்ட் நல்ல படங்கள் எடுத்தால் எந்த விமர்சனம் பண்ணாலும் அது மீறி அணையை உடச்சு போகிற மாதிரி போகும் அந்த மாரத்தில் எத்தனையோ படங்கள் சொல்லலாம் லப்பர் பந்தாக இருக்கட்டும் டூரிஸ்ட் ஃபேமிலியாக இருக்கட்டும் இந்த படங்களைக்கெல்லாம் மக் அந்த விமர்சகர்கள் தான் கொண்டு போய் சேர்த்தாங்க அதை நீங்கள் மறந்தக்கூடாது உதாரணத்துக்கு எடுத்திங்கன்னா சேது படம் சேது படம் வந்து தொண்ணூத்தொன்பதில் ரிலீஸ் ஆகிறப்ப முதல் நாள் முதல் காட்சி படம் ரிலீஸ் ஆக சென்னையில் ஒரு ஒரு நாலஞ்சு தேட்டர்லாம் போட்டுருந்தாங்க ஃபஸ்ட்டே ஃபஸ்ட் ஷோ வந்து பெருசாக கூட்டம் கிடையாது ஆளுமே கிடையாது செகண்ட் ஷோ மேக்னி வந்து அவ்வளோ கூட்டம் கிடையாது ஈவினிங்ல படம் வந்து பிக்கப் ஆயிடுச்சு படம் பிக்கப் ஆனதுக்கு முக்கியமான காரணம் அன்னைக்கு இருந்தபடி ஆனந்த உடனே ஆனந்த உடனில் இதுவரைக்கும் அதிகமான மார்க் அறுபது மார்க் நினைக்கிறேன் அன்றைக்கி அறுபது மார்க் இது வரைக்கும் வேறு எந்த படத்துக்கு படம் கிடையாது கொண்டாடி தீர்த்தாங்க அதுக்கு பிறகு அந்த படம் வந்து பெரிய லெவலில் போச்சு சேர்ந்து ரிலீஸ் ஆகிறப்ப அது ஒரு சின்ன பட்ஜெட் படம் புது படம் விக்ரமமுக்கு மார்க்கெட் கிடையாது பாலாங்கிற புது டேரக்டரு லேராஜாவை பீக்கிலருந்து கொஞ்சம் இறங்குன டைமை இந்த நேரங்களில் ரொம்ப நாள் எடுக்கப்பட்ட ஒரு படம் திரைக்கு வருது ஆனந்த உடனில் விமர்சனம் எழுதுகிறாங்க இந்த படத்தை பற்றி அக்கக்கா சிலாகித்து எழுதி அறுபது மார்க் போடுறாங்க அந்த படம் பிச்சுக்கிட்டு போது அதுக்கு பிறகு நீங்கள் எங்கேயோ போயிட்டாங்க அந்த நடிச்ச எல்லா நடிகர்களும் இங்கே எங்கேயோ போயிட்டாங்க டேரக்டர் எங்கேயோ போயிட்டார் இது மாதிரி சினம் ஒரு படம் ஓடிச்சு இன்னைக்கு வாங்க டிஜிட்டல் மீடியா வாங்க டிஜிட்டல் மீடியாவை இந்த டூரிஸ்ட் ஃபேமிலியை ஒட்டுமொத்தமாக எல்லாரும் கொண்டாடினாங்க எல்லாத்தையும் காசு வாங்குனாங்களா என்ன இல்லை யாரும் இந்த கம்பெனி காசு கொடுத்தாங்களா என்ன படம் நல்லா இருக்குது படம் பார்த்துட்டா இப்படி ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல படம் பார்த்துருக்கோம் நாலு பேர் சொல்லணும் நாலு பேர் போய் சேர்க்கணும் அந்த கடை படத்தை அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் பேசுகிறாங்க அந்த படம் கொண்டாடிச்சு நல்ல படம் எடுத்தால் நல்லா விமர்சனம் பண்ணுறாங்க இதே கார்த்திக் சுப்ராஜை போன படம் டபுள் நபலக்சியல் படத்தில் தூக்கி கொண்டாடினாங்களே விமர்சனத்தை போல் ஏற்றுக்குங்க விமர்சனத்தை ஏற்றுக்கிட்டா தான் நீங்கள் நல்ல படைப்புகளை கொடுக்க முடியும் கோபடமாக படக்கூடாது காசு கொடுத்து படமாக விமர்சனம் படம் தான் செய்வோம் தேட்டரில் உங்கள் படம் இல்லாட்றாங்க விஷயத்தை கைத்தட்டானே அப்போ நீங்கள் கை சொல்லுவீங்களா விசில் அடிக்கானே விசில் அடிக்கணும்னு சொல்லுவீங்களா உங்கள் உங்களுக்கு காட்சி வச்சுருக்கீங்க அந்த காட்சி ரொம்ப உணர்ச்சிகரமாக இருக்குது அப்படின்னு நம்ம உணர்ச்சி முதலில் ஆடுறான் கை தட்டுறான் விசில் அடிக்கிறான் அதே உணர்ச்சி கோபமும் வரும்ல அந்த உணர்ச்சி என்னுடைய உணர்வு வெளிப்படுத்தான கோபம் அப்போ படம் பார்த்துலாம் அந்த கோபத்தையும் சொல்லுவாங்களா அதையும் கேட்டுக்கிறோம்ல ஓஹோ இந்த படத்தை நம்ம இதெல்லாம் தவறு செஞ்சுருக்கோம் அடுத்த படத்தில் செய்யாதீங்க அவன் என்ன வேணும்னு நினைக்கிறான் அதை கொண்டு போய் சேருங்க ஒட்டு மொத்தமாக விமர்சனாங்க இல்லை சொல்கிற ஆட்கள் எல்லாமே சமீபத்தில் படம் எடுத்து தோல்வியடைந்து வருடலாம் வெற்றி அடைந்து யாருமே சொல்லியே ஏன் இந்த டூரிஸ்ட் பேமெண்ட் டேரக்டர் அபிஷேக் ஏன் சொல்லலை விமர்சகர்னால தான் என் படம் போச்சுன்னே சொல்லலை அப்போ இந்த தேர்தல் நிலையங்கள் சொல்லுவாங்க இல்லையா தோற்று போனால் கள்ள ஓட்டு போட்டுட்டாங்க காசு கொடுத்துட்டாங்க ஜனநாயகம் கொன்றது பணநாயகம்ன்றது அப்படி ஒரு டெம்ப்ளேட் இருக்க அது மாதிரி தோத்து போனவங்களாம் இந்த விமர்சனம் தான் படம் போச்சு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றாங்க அதுதான் அவர் சொல்றாரு நல்ல படத்தை எடுத்தா கொண்டாடுவதற்கு நீங்க தயாரா இருக்கு சில படங்கள் நீங்க தேட்டர்லயே வருது சரியா தியேட்டர் கிடைக்க மாட்டேங்குது விமர்சனங்கள் ரீதியாக போயிடுச்சு அப்படின்னா கூட ஓடி டிட்ட வந்துட்டா நீங்க அதை யாருமே கட்டுப்படுத்த முடியாது ஓடிடி பிளாட்ஃபார்ம் நீங்கள் பெரிய பிளாட்ஃபார்ம் ஓடிடி தளங்களில் படங்கள் வந்து அந்த படம் ஓடிடியில் கொண்டாடிவாங்க நல்ல படத்தான்னு கொண்டாடிடுவாங்களே அப்ப அடுத்தடுத்து டேரக்டருக்கோ அந்த ஹீரோக்கோ அடுத்த வாய்ப்புகள் கிடைச்சிருந்தேன் விமர்சனத்தால் ஒரு படத்தை ஓட வைக்க முடியாது ஒரு படத்தை அள்ளித்தரவும் முடியாது விமர்சனத்தை கேளுங்க விமர்சனம் ஏத்துக்க ஏத்துக்குங்க விமர்சனம் சொல்லுது சரியாக இருக்க பட்சத்தில் அது சரி செஞ்சிருக்கு சொல்றாரு நான் என்னுடைய பழங்களை நான் வந்து இந்த படத்தை விமர்சனம் பார்த்ததே இல்லை அதனால அப்படி படம் பண்ணிட்டு விமர்சனத்தை நீங்க பாத்துட்டீங்கன்னா கரண்ட்ல என்ன நடக்குதுங்கன்னு தெரிஞ்சிடலாம் உங்களுக்கு விமர்சனத்தை பார்க்கவே மாட்டேன் அப்படின்னா நீங்க அந்த மாதிரி தப்பாத்த ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருபது வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படத்து மாதிரி தான் நீங்க எடுத்துட்டு இருப்பீங்க அப்ப அப்டேட்டே ஆகாம தான் போயிடும் விமர்சனத்தை தாங்கிக் கொள்ளணும் விமர்சனத்தை ஏற்றுக்கொள்ளணும் நல்ல விமர்சனம் எடுத்துக்கிறீங்களா பாராட்டையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் அதே நேரத்தில் வரக்கூடிய விமர்சனத்தையும் ஏற்றுக்கணும் இப்போ சிம்பு ஒரு டக்லீஃப் அவருக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடுக்கணும் ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது நீண்ட காலத்துக்கு அப்புறம் வந்ததுனால அது அந்த அளவுக்கு சரியாக போகலைனாலும் இப்போ அடுத்து வெற்றிமாறனோட அவர் கை கொடுத்துருக்கிறது பட ஷூட்டிங் அந்த கட்டம் எப்படி இருக்குது இல்லை டக்லைஃப் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் அந்த படத்துக்காக டிராவல் பண்ணார் முடியெல்லாம் வளர்த்துக்கிட்டு வெயிட் லாஸ் பண்ணி ஒட்டுமொத்தமாக இப்போ அந்த டீமோடே ரெண்டு வருஷம் ட்ராவல் பண்ணார் கடைசியில் கடைசி ரெண்டு மாதம் படத்தினுடைய ப்ரொமோஷனுக்காக ஒரு படத்தினுடைய ஷூட்டிங் கூட கேன்சல் பண்ணிவிட்டு உலகம் முழுவதும் இந்த படத்துக்கு ப்ரொமோஷன்லாம் போனாங்க அப்படி ரொம்ப டெடிகேட்டடாக ஒர்க் பண்ண படம் படத்தை பார்க்குறப்ப சிம்புவோடைய போர்ஷன் வெட்டி குட்டி தூக்கி போட்டதாக தான் இருந்துச்சு பார்க்குறப்ப பெருசாக சிம்புக்கு இதில் டூயட் டோயட் சாங்கோ ஒரு பேரோ இல்லாமல் அந்த படத்தில் ஒரு ஏனோ தானோன்ற மாதிரி சிம்புவை பயன்படுத்திருந்தாங்க சிம்பு ரசிகர்களுக்கு பெரிய வருத்தம் சிம்புக்குமே பெரிய வருத்தம் படத்தினுடைய கிளைமேக்ஸே இப்போ எல்லாம் வெளியில் வருது இப்போதான் சொன்னாங்க என்னென்னா படத்தினுடைய கிளை மேக்ஸு இறந்து போகிற மாதிரி தான் வச்சுருக்காங்க அப்புறம் சில காரணங்களால் சிம்பு அந்த போகிற மாதிரி மாற்றிருக்கிறாங்க அப்புறம் அந்த முதல்ல ஃபைட் சீன்ஸ்லாம் பெரிய லென்த்தியாக வச்சுருக்காங்க அப்புறம் கடைசியில் அதையும் மாற்றிருக்கிறாங்க இப்போ கமல்ஹாசனுடைய பொருஷன் நிறைய படத்தை கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ஃபுட்டேஜுக்கு மேலே படத்தை வந்து எடுத்து வச்சிருக்கணும் அதெல்லாம் பயன்படுத்த முடியாமல் இந்த படத்தை ஏனோ தோணும்னு பண்ணி அந்த பாட்டு ஏற்கனவே முத்தமலை பாட்டு வந்து வெளியில் வந்துச்சு அது கூட வீடியோ வெளியிட்டாங்க வீடியோ வெளியிட்டுமே பயங்கர விமர்சனமாச்சு இந்த படத்தில் தி த்ரிஷாவுக்கும் அவங்க பாடினதுக்கும் ஒத்தே வரல நான் சிங்கில் போகுது இந்த பாட நல்ல வேலைக்கு படத்தில் வைக்கலங்கிற மாதிரி வந்துடுறாங்க இந்த படத்தை பற்றி ஏகப்பட்ட விமர்சனம் அந்த பாடல் சின்மை பாடுன போது ஒரு பெரிய தாக்கம் இந்த பாட்டை ஏன் வைக்கல படத்தில் வச்சுருந்தா கூட படம் ஓடி இருக்குன்னு மந்த்ரு அலிகான் போன்றவர்கள்லாம் பேசுனது ஒரு பக்கம் அதுக்கப்புறம் காட்சியை சேர்த்த உடனே இப்படி காட்சி மோசமாக இருக்குதுன்னு ஒரு ஆமாம் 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 அந்த பாட்டை படத்தில் வச்சுருந்தாலும் ஒன்றும் படம் வந்து ட்ரோல் இருக்கும் ஏன்னா அந்த படத்தை வெளியில் அந்த பாட்டை கேட்டு கொண்டாடிட்டு படத்தில் போய் பார்த்து த்ரிஷா வந்து இன்ஸ்பே எக்ஸ்பிரஷனு படமாக்கப்பட்ட விதம்லாம் பார்த்தீங்கன்னா நான் சிங்கிளே இருக்கும் ரொம்ப பெருசாக ஒன்றும் ஒட்டலை அது நிறைய ட்ரோல் மீமா போயிட்டு இருப்பேன் அப்படிங்கும்போது ரொம்ப விமர்சனமாக இருப்பேன் அந்த படம் புரிஞ்சுச்சு பெருசாக எதிர்பார்ப்பு இல்லை நான் ரெண்டு வருஷம் ட்ராவல் பண்ணோம் அதுக்குன்னா கெயின் இல்லை அப்படின்ற மாதிரி சிம்பு அந்த படம் உடனே இம்மீனட்டாக ஒரு கமர்ஷியல் படம் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு பிளானில் அப்படி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கலைப்புலி தானு வந்து வாடிவாசல் ரெண்டாயிரத்தி இருபதில் ஆரம்பிக்கப்பட்ட படம் அதாவது வெற்றிமாறன் சூர்யான் நினைக்கக்கூடிய ஒரு ஒரு நாவலை தழுவி எடுக்கப்பட்ட ஒரு படம் ஏறு தள்ளுவல் ஒரு படம் ரொம்ப நாள் அந்த ப்ராஜெக்ட் போச்சு அதுக்காக மாடு வாங்கி வளர்த்தாங்க மதுரையில் ஆஃபீஸ் போட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு டெஸ்ட் ஷூட் எடுத்தாங்க எல்லாம் பண்ணாங்க கடைசியில் தள்ளி தள்ளி போச்சு இந்த படம் இப்போ என்ன பண்ணோம் ஒன்றமும் வந்து சூர்யாவும் வெற்றிமாறன் இருக்கும் அவனும் சரியான ஒரு டேம்ஸ் உள்ளே ஒத்து வரல அவருக்கு ஃபுல் பவுண்டரி ஸ்கிரிப்ட் கேட்குறாரு டேட் எவ்வளோ நாள்னு சொல்லுங்கிறாரு இந்த மாதிரியான சூழ்நிலை போச்சு அந்த படம் ட்ராப் ஆயிடுச்சு இப்போ வந்து தானுக்கு வந்து வெற்றிமாறனோட டேட் இருக்குது சிம்புட்ட ஏற்கனவே டேட் வாங்கிச்சுக்கா சிம்புடைய டேட் இருக்குது இந்த பக்கம் சூர்யா டேக்ட்ருக்கு இந்த படத்தை ரெண்டாகிட்டார் இந்த படம் ரெண்டு படமாக ஆகிட்டு சிம்புவையும் வெற்றி மாறனையும் ஜாயின் பண்ணி விட்டார் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பண்ண பண்ணுங்க சூரியாவோட டேட்டுக்கு வேற ஒரு டேக்டாக வச்சு பண்ணிக்கிறேன் பிரிச்சிட்டார் பிரிச்சு சிம்பு வெற்றிமாறனு பேர் ஒரு சிட்டிங் உட்காராங்க இது எல்லாமே இந்த தக்லைஃப் ரிலீஸுக்கு பிறகு ஒரு மாதத்துக்குள்ள நடந்த விஷயம் ரெண்டு பேரும் பேசுகிறாங்க பேசி முடிச்சவனே ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணுவோம் இமீடியட்டாக பண்ணுவோம் ஒரு ஷார்ட் டைம் ப்ராஜெக்டாக பண்ணுவோம் நாலு மாதத்துக்குள்ள படத்தை முடிக்கணுன்ற மாதிரி பிளான் பண்ணுறாங்க ஒரு கதை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க ஓகே ஆயிடுச்சு சிம்பு லண்டன் போயிருந்தார் அங்கேருந்து வந்துட்டார் வந்து பதினாறாம் தேதி எக்மோர் மியூசியத்தில் அந்த படத்தினுடைய ப்ரொமோ ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு சமுத்திரக்கனி ஆண்ட்ரியா கிஷோரு அப்படின்னு ஒரு பெரிய டீம் வச்சு ஒரு படம் மாதிரி கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் நேற்று இன்னைக்கு நாளைக்கு மூணு நாள் இந்த படத்தோடைய ப்ரொமோ ஷூட் பண்ணுறாங்க இந்த மாத கடைசியில் இந்த படத்தை ஆரம்பிக்கிறாங்க இந்த படம் என்ன கதை அப்படின்னு அப்படியே தகவல் வர ஆரம்பிக்கிறப்ப வடசேனியில் அந்த அமீருடைய கேரக்டரு ராஜன் ஒரு கேரக்டர் அந்த ராஜனுடைய சிறுவயது வெர்ஷன் ராஜன் வந்து ஒரு இருபத்தஞ்சு வயசுக்குள்ள இருந்த ஒரு இளைஞராக இருந்தா என்ன பண்ணார் அப்படிங்கிற ஒரு கதைதான் ஒரு ஓடிடி தளத்திற்காக ஒரு வெப் சீரியஸாக பண்றதுக்கு ஸ்கிரிப்ட் பண்ணி வச்சிருந்தாரு வெற்றி ஸ்கிரிப்ட் அப்படியே வந்து ஒரு முழு படமா பண்றாரு சிம்போ வச்சு பண்றாரு சிம்புக்காக சில சேஞ்சஸ்லாம் பண்ணியிருக்காங்க பண்ணிருக்காங்க அடுத்த மாசம் இந்த படத்துடைய ஷூட்டிங் போறாங்க இப்ப இந்த ப்ரோமோ ரிலீஸ் பண்றாங்க இதுல கூடுதல் தவறு நெல்சன் டேரக்டர் நெல்சன் வந்து படத்தில் ஒரு முக்கியமான ரோல் பண்ணுறார் அவரும் இந்த ப்ரோமோ ஷூட்டில் நடிச்சிட்டு இருக்கார் கவினும் அந்த படத்தில் ஒரு முக்கியமான ரோல் பண்ணுறார் கேமிய மாதிரி வியாண்ட் பண்ணுறார் அவரும் ஜாயின் பண்ணப் போகிறார் இந்த படத்துக்கு உண்டான வேலைகள் இப்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு சிவகார்த்திகேயன் வெங்கட் பிரபு கிட்ட ஒரு படம் கமிட் ஆக படத்தை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு அப்படின்றாங்க ஏன்னா ஆல்ரெடி ஒரு பராசக்தி படம் அப்படியே நிக்குது இந்த கட்டத்தில் வந்து அடுத்த படத்துடைய சம்பளத்தை அவர் வந்து ட்ரிபிள் டிஜிட்டுக்கு போயிருக்கிறாரு ஏன்னா எனக்கு வந்து மார்க்கெட் வேல்யூ ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு அப்படி சிவகார்த்திகேயன் சம்பளத்தை உயர்த்திருக்கிறாரா அதாவது சார் இப்ப சிவகார்த்திகன் வந்து மதராசின்னு ஒரு படம் பண்ணிட்டு இருக்கு ஏர் முருகதாசுடைய படம் இந்த படம் ஆல்மோஸ்ட் படம் முடிஞ்ச போது ஒரு நைன்ட்டி பர்சன்ட் முடிஞ்சுட்டாங்க பராசக்தி படம் ஒரு செவன்ட்டி பெர்சென்ட் முடிச்சிட்டாங்க ஒரு தேர்ட்டி பர்சன்ட் பேலன்ஸ் இருக்குது பராசக்தி படம் நெக்ஸ்ட் இயர் உங்களுக்கு ஒம்பதாம் தேதி ஜனவரி ஒன்பதாம் தேதி தான் டேட்டை போட்டிருக்காங்க இடையில் அந்த ப்ரொடக்ஷன் இருந்து கொஞ்சம் பிரச்சினை எல்லாம் போயிட்டு இருக்கு அதனால அந்த படம் இருக்கு மதராசி படத்தெல்லாம் ஃபுல் கான்சென்ட்ரேட் பண்ணுறார் இதுக்கு இந்த மதராசி முடிச்சுட்டு அவர் அடுத்து பண்ண போகிற படம் வந்து வெங்கட்பிரபடம் வெங்கட்பிரபு படம் அந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் யார் சத்யஜோதி சத்யஜோதி வெங்கட் பிரபு காம்பினேஷன்ல இந்த படம் ஆரம்பிக்கப்பட்டது எப்படின்னா உங்களுக்கு அமரன் படத்துக்குலாம் முன்னாடியே அமரன் படத்துக்கு முன்னாடியே சிவகார்த்தியரோட டேட்டு வந்து சத்யஜோதிக்கு இருக்கு இவர் வந்து கோட்டுக்கு முன்னாடியே சத்யஜோதி டேட் இருக்குது வெங்கட் பரப்புக்கு கோட்டு படம் முன்னாடி பண்ண வேண்டியது சிவகார்த்தியன் வந்து அமரனுக்கு முன்னாடி பண்ண வேண்டியது இப்போ எல்லாமே அப்போ வாங்கினா அட்வான்ஸ் இப்போ இடையில ஆகி போச்சுன்னா கேப் இவர் கோட்டு முடிச்சுட்டு வந்தார் இவர் அமரன் முடிச்சு வந்துட்டார் அமரன் முடிச்சோம் இவர் எங்கேயோ போயிட்டார் இவர் கோட்டு முடிச்சு வந்தோம் இவர் ஒரு பெரிய டேரக்டர் ஆகிட்டார் ஆக்சுவலாக கோட்டுக்கு முன்னாடி பண்ண வேண்டிய படம் கோட்டுக்கு முன்னாடி அமரனுக்கு முன்னாடி பண்ண வேண்டிய படம் தான் வெங்கட் பிரபும் சிவகார்த்திகன் அண்ட் சத்யஜோதி ஃபிலிம்ஸ் அந்த ப்ராஜெக்ட் தான் இப்போ ஆரம்பிக்கிறாங்க இப்போ அதனால் அன்றைக்கி பேசின சம்பளம் தான் அமரனுக்கு முன்னாடி பேசப்பட்ட சம்பளம் தான் இன்றைக்கி ஏற்றலை ஆனால் இன்றைக்கி ஒரு பெரிய சம்பளம் கேட்குறாருங்கிறது உண்மைதான் அமரனுக்கு பிறகு அவர் சம்பளம் வந்து கிட்டத்தட்ட முப்பது கோடி இருந்து ஐம்பது கோடி ரூபாய் வரைக்கும் இன்றைக்கி போயிருக்கு ஐம்பது கோடி ரூபா இன்றைக்கி சம்பளம் கேட்குறாரு தனுஷுக்கு ஒரு சம்பளம் கேட்குறாரு இவர் ஒரு சம்பளம் தனுஷ் நோக்கியே போயிட்டு இருக்காரு அதை பின்னாடி ஃபாலோ பண்ணி அதே இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறதுனால இவரும் இன்றைக்கி கிட்டத்தட்ட ஐம்பது கோடி ரூபா சம்பளம் வாங்குகிறார் ஆனால் இந்த படத்துக்கு அவ்வளோ சம்பளம் கிடையாது இது வந்து அமரனுக்கு முன்னாடி கம்மி பட்டப்பட்ட படம் விஜய் தன்னுடைய கடைசி படம் ஜனநாயகன் அப்படின்னு அறிவிச்சிருந்தாரு மாணவ மாணவிகளுக்கு பரிசீலிப்பு நிகழ்ச்சியில் ஒரு ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்க கேட்டது என்னன்னா ரெண்டு வருஷத்துக்கு ஒரு படமாவது பண்ணுங்க எங்களுக்காக அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அதுக்கு விஜய் வந்து முயற்சி பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு விஜய் ரசிகர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தியா அது நடிகர் கார்த்திக் இருக்கார் பழைய நடிகர் கார்த்திக் அவர் ஒரு கட்சியும் வச்சிருக்கிறார் அவர் வந்து சமீபத்தில் விஜய்க்கு ஒரு கோரிக்கை வைத்தார் தம்பி விஜய் வந்து நல்ல நடிகர் உச்ச நட்சத்திரத்தில் இருக்கிறாரு பெரிய சம்பளம் வாங்குறாரு ஆனால் நீங்கள் அரசியல் ஒரு பக்கம் இருந்தாலும் சினிமா விட்டுறக்கூடாது எம்ஜிஆர்லாம் எம்ஜிஆர் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க எம்ஜிஆர் கடைசியில் வந்து முதலமைச்சர் ஆகிற வரைக்கும் நடிச்சிக்கிட்டு இருந்தாரு அதனால் நீங்கள் திரைப்படம்ங்கிறது தான் உங்களுடைய ஐடென்டிட்டி அதை நீங்கள் விட்டுறக்கூடாது அதனால் நீங்கள் படத்துலேயும் ஒரு பக்கம் நடிங்கன்னு அவர் அட்வைஸ் கொடுத்துருந்தார் அவர் நல்ல அட்வைஸாக தான் நான் நினைக்கிறேன் ஏன்னா சினிமாங்கிற ஒரு ஒரு விசிட்டிங் கார்டோட தான் அவர் உள்ளே வர்றார் அரசியலுக்குள்ளே அப்படிங்கும் போது ரசிகர்கள் ஒன்றும் வந்து விஜய் வந்து சினிமா நடிகராக தான் பார்க்குறாங்க ஒன்றும் தொண்டர்களாக அவங்க யாரும் மாறலை ஏன்னா விஜயினுடைய கொள்கை ஈர்த்து விஜயனுடைய கோட்பாடுகள்லாம் ஈர்த்து விஜயினுடைய விரிவு மிக்க பேச்சு விஜயனுடைய அந்த போராட்டக் கூட்டத்தை பார்த்தெல்லாம் யாரும் அரசியலுக்கு வரல விஜய் திரையில் பார்த்த விஜயை அப்படி ரசித்து அந்த கூட்டம் அப்படி வந்திருக்கு இவர் அரசியல் செய்கிறார் அப்படி கண்ணை மூட்டிட்டு அந்த அரசியலுக்கு பின்பக்கம் போகும்ன்றதும் அவங்க போகிறாங்க அப்போ ஒன்றுமும் விஜய் வந்து அவர் தான் இருக்கிறாங்க அவர் திரையில் பார்த்து அவர் டான்ஸ் ஆடணும் அவர் காமெடி பண்ணணும் அவர் ஃபைட் பண்ணணும் அப்படின்னு அந்த கொண்டாட்டத்தை ரசிக்கணும்னு இருக்காங்க அப்போ அவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியல்வாதி விஜயலாம் அவங்க ரெண்டாவது தான் அவர்களுக்கு முதல் நடிகர் விஜயாதான் தான் அவங்க கொண்டாடுறாங்க அதை அவர் விரும்புகிறாங்க அதை தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கிறாங்க அவருடைய அரசியல் நிலைமை அரசியல் பயணம் அவருடைய போகிற பாதையெல்லாம் பார்க்குறப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு கண்டிப்பாக ஒரு அடுத்த படம் ஆரம்ப தான் நினைக்கிறேன் அதுக்காக தான் ஏற்கனவே சாரி லோகேஷ் ஜனராஜி ஒரு லீ ஒரு லீட் கொடுத்துருந்தார் நம்ம லியோ டூ பண்ணுவோம் அப்படின்னு இவரும் வந்து பண்ணுவோம்ன்ற மாதிரியான ஒரு இதெல்லாம் கூட சொல்லியிருக்கிறார் ஒருவேளை தேர்தல் முடிவுக்கு பிறகு படத்துக்கு திருப்பி ஃபுல்லாக நடிக்கிறதுக்கு இறங்குறாரா என்னங்கிறது தெரியல இவருடைய அரசியல் நிலைப்பாடுங்கிறது எல்லாருக்கும் தெரியும் தனிச்சு நின்னார்னா அவர் பெருசாக வாக்கு பெற முடியாது ஒரு குறிப்பிட்ட பெர்சன்டேஜ் வாங்கலாம் அந்த மாதிரி திருப்பி ஒரு அஞ்சு வருஷம் அடுத்த எலெக்ஷன் வர்ற வரைக்கும் இந்த கட்சியை கொண்டு போவாரா திருப்பி நடிக்கையே வந்துடுவாரா அப்படின்னா ஒரு நடிகராக இருந்தவர் ஆடிய கால் பாடிய வாய் ஃபைட் பண்ண கையெல்லாம் சும்மா இருக்காது அப்படிங்கும்போது இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு நடிக்க வருவாருங்கிறது தான் என்னுடைய அனுமானமாக இருக்குது நன்றி சார் நன்றி